எனக்கு ட்ரேடிங்கில் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் என்னெல்லாம் தெரியுமோ அது எல்லாமே இந்த மூணு புத்தகத்துக்குள்ளே இருக்குது. ஆப்ஷன் பையிங்லேருந்து, ஆப்ஷன் செல்லிங்லேருந்து, ஸ்டாக்லேருந்து எல்லாத்த பற்றியுமே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இருக்குது. ஒரு பிகினர்ஸ் வந்து உள்ளே வந்து வராங்க, இந்த புக்கை வந்து படிக்கிறாங்க அப்படின்னா எப்படி சொல்லி கொடுத்தா புரியுமோ அப்படி வந்து சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். நான் கடந்த அஞ்சு வருஷத்தில் நிறைய லாஸ் பண்ணி அதுக்கப்புறம் ப்ராஃபிட் பண்ணி அப்படியே நிறைய ஸ்ட்ராட்டஜிலாம் கற்றுருப்பேன் இல்லையா, அப்படி கற்றுக்கிட்டதை இந்த புத்தகத்தில் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இதை படிச்சுட்டு நிறைய பேர் வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த புத்தகத்துக்கு நல்ல ரிவ்யூமே வந்து கொடுக்குறாங்க. பங்குச்சந்தையை பற்றி சில உண்மைகளை இந்த இடத்துல சொல்லி ஆகணுங்க. அதே மாதிரி இந்த புத்தகத்தில் என்னெல்லாம் இருக்குது, இதை எப்படி படிக்கலாம், இதை படித்தா என்ன கிடைக்கும், அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸுமே நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அது எப்படி வாங்குறது, எல்லாத்தையும் பற்றியுமே பார்க்கலாங்க. நான் கரெக்டாக இரண்டாயிரத்தி இருபதுல தான் ட்ரேடிங்குள்ள வந்து வந்தேன். கோவிட் டைம் முடிஞ்சதும் நான் வந்தேன். அப்படி வந்ததும் எனக்கு ஒரு ஃபார்ட்டி கே வந்து லாஸ் ஆச்சு. என் கையில் வந்து அவ்வளோ பணம் தான் இருந்துச்சு, அவ்வளோ பணமே வந்து லாஸ் ஆச்சு. இன்கேஸ் ஒரு ஃபோர் லேக் இருந்துச்சு, நாற்பது லட்சம் இருந்துச்சு, நாலு கோடி இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே ஒன்று தாங்க. நான் எல்லாத்தையுமே லாஸ் பண்ணேன். எவ்வளோ பணம் வந்து இருந்திருந்தாலும் சரி அவ்வளோ பணம் வந்து லாஸ் ஆயிருக்கும். அந்த ஃபார்ட்டி கே வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நான் டிப்ளமோலேருந்து இன்ஜினியரிங் வரைக்கும் பார்ட் டைமாக ஈவினிங் ஃபைவ் டு நைன் வரைக்கும் வேலைக்கு போய் சம்பாரிச்சது. மூணு வேலை வந்து பார்த்தேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில், செகண்டு வந்து லேத்தில். அந்த லேத்தில் மட்டும்தான் அதிக வருடம் வந்து வேலை பார்த்து சம்பாரித்தேன். இன்னொன்று வந்து மெக்கானிக். அந்த மெக்கானிக் வேலை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வாரத்துக்கு மேலே தாக்கு பிடிக்கல. ஸோ அப்படி வந்து ஒரு ஃபார்ட்டி கே சம்பாரித்து வச்சுருந்து அந்த ஃபார்ட்டி கேவை ஒன் மந்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி கே வந்து லாஸ் பண்ணேன். அடுத்த ஒரு பதினோரு மந்த்தில் வந்து மீதி பணத்தை வந்து நான் லாஸ் பண்ணேன். ஸோ இப்படி நான் வந்து லாஸ் வந்து பண்ணியிருக்கேன் இல்லையா, என்ன மாதிரி எவ்வளோ பேர் லாஸ் வந்து பண்ணியிருப்பாங்க? நான் எனக்கு வந்து ட்ரேடிங் பற்றி எதுவுமே தெரியாதுங்க. உள்ளே வந்து வரும்போது Nifty, bank Nifty, option trading தான் சொல்கிறாங்க. க்ரீனாக மேலே போகுது, ரெட்டாக கீழே இறங்குது, இது மட்டும் தான் தெரியும். ஏன் ப்ரீமியம் இறங்குது, இந்தியா விக்ஸ்னா என்ன, ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன, ஆப்ஷன் செல்லிங்னா என்ன, ஸ்ட்ராடல்னா இந்த மாதிரி எதுவுமே தெரியாது. சும்மா வந்து உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்தேன், லாஸ் வந்து பண்ணேன். இப்படி என்ன மாதிரி நிறைய பேர் வந்து லாஸ் வந்து பண்ணியிருப்பாங்க இல்லையா. அவங்கக்கிட்ட நீங்கள் போயிட்டு ட்ரேடிங் எப்படின்னு சொல்லி ஒரு இரண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? பங்குச்சந்தைனாலே வேஸ்ட்டு, உள்ளே வந்து போகாத, பணம் வந்து வர மாதிரி வரும் போயிடும், இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க இல்லையா. ஏன்னா நூறுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் பங்குச்சந்தையில் லாஸ் தான் பண்ணுறாங்க. அந்த லாஸ் பண்ணுறவங்களும் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிறதே வந்து கிடையாது. ஒரு உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா பங்குச்சந்தையில் நீங்கள் எந்த அளவுக்கு வேகமாக கற்றுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது, உங்கள் பணத்துக்கு வந்து நல்லது. அதே நேரத்தில் வருஷம் வந்து போக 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 உங்கள் ட்ரேடிங் ஸ்டைலே வந்து மாறிக்கிட்டே வந்து இருக்குங்க. எனக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணி மட்டும்தான் ட்ரேட் வந்து பண்ணும் போல் இப்படி நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதை வச்சு ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் ப்ரைஸ் ஆக்ஷன் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கூட சின்ன சின்ன ஃபார்முலா வச்சு கூட ட்ரேட் வந்து பண்ணலாம். ஏன்னா கடந்த அஞ்சு வருஷத்தில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிறைய ஸ்டாக் வந்து லாஸே வந்து கொடுக்கலங்க. ஆனால் கடந்த அஞ்சு வருஷமாக நான் ட்ரேட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ, லாஸில் தான் இருக்கேன் இப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. கடந்த அஞ்சு வருஷத்தில் வந்து நஷ்டமே கொடுக்காத ஸ்டாக்கும் வந்து இருக்குது.
ஸோ கொஞ்சம் இதை திங்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம்னு தெரிஞ்சிருக்கும் நமக்கு. ஸோ பங்குச்சந்தையில் நஷ்டம் வந்து வரலை, நம்ம தான் நஷ்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பங்குச்சந்தையில். நான் கோவிட் டைமில் வந்து ட்ரேடிங்கில் வந்து வந்தேன் இல்லையா, பங்குச்சந்தை பயங்கரமாக சரிவை வந்து சந்திச்சிச்சு. எல்லா பங்குச்சந்தையுமே உலக நாடுகள் எல்லாமே கீழே வந்து விழுந்துச்சு. அந்த டைமில் நான் ஒரு ஃபார்ட்டி கே வந்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த ஃபார்ட்டி கே வந்து ஸ்டாக்கில் வந்து போட்டிருந்தேன் அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அது ரெண்டு லட்சமாவோ மூணு லட்சமாவோ மாறி இருக்கும். நான் ஒரு ஃபார்ட்டி லேக் வந்து போட்டிருந்தேன் அப்படின்னா ரெண்டு கோடியாவோ நாலு கோடியாவோ கூட மாறி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்டாக் வந்து மேலே வந்து போயிருக்கு, பயங்கரமாக ஸ்டாக்லாம் வந்து மேலே வந்து போயிருக்குது. ஸோ பங்குச்சந்தை மேலே நான் தப்பு சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா அதே இடத்துல வந்து ப்ராஃபிட் பண்ணுறவங்களும் இருக்காங்க, லாஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ நான் லாஸ் பண்ணுறேன் அப்படின்னா என் மேலே தான் தப்பு, நான் தான் சரியாக வந்து கற்றுக்கல, நான் லாஸ் வந்து பண்ணேன். இந்த உண்மையை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பங்குச்சந்தையை பற்றி யார்ட்டாச்சும் பேர் கேட்குறீங்க அப்படின்னா கேட்குறதுக்கு முன்னாடி இது யோசிச்சுக்கோங்க. அவங்க லாஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால் அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி பங்குச்சந்தையில் வந்து டென் கே இருந்துச்சு அப்படின்னா ஒன் லேக் பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொல்ல வந்து விரும்பலை, அது உண்மையும் கிடையாது. ஆப்ஷன் பையிங்னு ஒன்று இருக்குங்க. டென் கே போட்டிங்க அப்படின்னா ஃபைவ் கே அந்த மாதிரி கூட எடுக்கலாம். ஆனால் அதுக்கு ரொம்ப உழைப்பு வந்து போட வேண்டியது இருக்கும். நான் ஸ்டார்டிங்கில் ஆப்ஷன் பையிங் தான் சொல்லி தந்தேன். இந்த ஆசான் பாகம் ஒன்று இருக்கு இல்லையா, இதில் எல்லாமே வந்து ஆப்ஷன் பையிங் பற்றி தான் நிறையா வந்து இருக்கும். ஏன்னா ஆப்ஷன் பையிங் தான் நான் ப்ராஃபிட் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ட்ரேடு மட்டும் பண்ணி டிசிப்ளினாக ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா ஆப்ஷன் பையிங் வந்து பண்ணுறோம் அப்படின்னா அது மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போ பிரேக் அவுட் ஆகுதுன்னு தெரியாது. ஃபுல் டே வந்து நம்ம எடுத்துக்கோம் ஆப்ஷன் பையிங். அதுவே ஆப்ஷன் செல்லிங் அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட் மட்டும்தான் காலையில் வந்து எடுத்துக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரீயாக வந்து இருக்கலாம். ஸோ ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து அதிகமான பணத்தை வந்து போட்டேன், ஆப்ஷன் பையிங்கில் கம்மியான பணத்தை வந்து போட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஸ்டாக் இந்த ஆசான் பாகம் ஒன்று பாகம் இரண்டு இருக்கு இல்லையா, பாகம் ஒன்று வந்து பிகினர்ஸ்க்காக மட்டும்தாங்க, ஒரு கதை வடிவில் பிகினர்ஸ்க்காக சொல்லி கொடுத்துருப்பேன். ஆசான் பாகம் இரண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அட்வான்ஸாக இருக்கும். Option buying, option selling, swing trading எல்லாத்தையும் பற்றியும் அட்வான்ஸாக சொல்லி கொடுத்துருப்பேன். நான் இப்போ எழுதியிருக்கேன் இல்லையா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வெளியாச்சு இந்த புத்தகம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மந்த் வந்து வெளியாச்சு. இந்த புத்தகத்தில் வந்து நஷ்டமே இல்லாமல் பங்கு சந்தையில் லாபம் பண்ணுறதுக்கு வழி இருக்கா, அந்த ஒரு வழியை கண்டுபிடிச்சி சொல்லி கொடுத்துருக்கேன். நான் ப்ராஃபிட்டும் வந்து பண்ணியிருக்கேன். நஷ்டமே இல்லாமல் நான் ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக நான் ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கேன். நான் ஸ்டேட்மெண்ட் கூட இன்னொரு வீடியோவில் வந்து போடுறேன். கடந்த ஐந்து வருடத்தில் எந்தெந்த ஸ்டாக்லாம் வந்து நஷ்டமே கொடுக்கல. ஏன்னா எல்லா ஸ்டாக்குக்குமே டவுன் ட்ரெண்ட் ஒன்று இருக்கும், அப் ட்ரெண்ட் ஒன்று இருக்கும். ஆனால் அஞ்சு வருஷம் சேர்த்து பார்க்கும்போது அது லாபத்தில் தான் இருக்கும். ஏன் எஸ்ஐபியில் வந்து நிறைய பேர் லாபம் வந்து பண்ணுறாங்க, எஸ்ஐபி சேஃப்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா அது அதிக வருஷம் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். பங்குச்சந்தையில் கீழே போனாலும் நீங்கள் எஸ்ஐபியில் மந்த்லி மந்த்லி பணம் வந்து போட்டுக்கிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். மேலே இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் போடுறீங்க, அதே எஸ்ஐபியில் அந்த ஸ்டாக் எல்லாமே கீழே வந்து வந்திருக்கும் இல்லையா, அப்போவும் நீங்கள் ஃபைவ் கே போடுவீங்க. திரும்ப கீழே போகும்போது ஃபைவ் கே போடுவீங்க, திரும்ப மேலே போகும்போது ஃபைவ் கே போடுவீங்க. ஸோ இப்படி இருக்கிறனால எஸ்ஐபியில் வந்து லாஸ் வந்து கொடுக்காது. ஏன்னா பங்குச்சந்தை அப்படிங்கிறது டவுன் ட்ரெண்டும் போகும், அப் ட்ரெண்டும் போகும். அதிக வருடம் சேர்த்து பார்க்கும்போது பங்குச்சந்தை அப் ட்ரெண்டில் தான் முடிஞ்சிருக்கும். நம்ம இந்திய பங்குச்சந்தை கடந்த டுவெண்ட்டி இயர்ஸில் அப்படி தாங்க முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. டவுன் ட்ரெண்டு போனாலும் அதிக வருடம் சேர்த்து பார்க்கும்போது அது லாபத்தில் தான் முடிஞ்சிருக்கு. அதை யூஸ் பண்ணி அதில் ஸ்ட்ராட்டஜிலாம் கண்டுபிடிச்சி ஃபார்முலாலாம் யூஸ் பண்ணி நான் நிறைய ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் இதை ஃபுல்லாக படிச்சுட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டாக்கில் நீங்கள் நஷ்டமே இல்லாமல் லாபம் வந்து நிச்சயமாக பண்ண முடியும். நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த புத்தகம்லாம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புத்தகங்கள். அப்போ வந்து பேங்க் நிஃப்டிக்கு வந்து எக்ஸ்பைரி டே இருந்துச்சு. பேங்க் நிஃப்டிக்கு நல்ல ஸ்ட்ராட்டஜி இருந்துச்சு. நான் monthly two lakh one lakh profit ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து போட்டிருக்கேன். முன்னாடி writer Maruthupandian சேனலில் வந்து போட்டிருக்கேன். ஸோ பேங்க் நிஃப்டியில் வந்து ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து அந்த அளவுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துச்சு. சின்ன கேபிட்டல் வச்சு பண்ண முடிஞ்சுச்சு. ஆனால் அந்த இதை தூக்கிட்டாங்க அப்படியே. ஆப்ஷன் செல்லிங்கில் வீக்லி எக்ஸ்பைரி வந்து பேங்க் நிஃப்டிக்கு கிடையாது. ஸோ அதில் வந்து நல்ல ப்ராஃபிட் வந்து கொடுத்துட்டு இருந்துச்சு. அதில் வந்து பண்ண முடியல. இப்போ நான் சென்செக்ஸில் தான் ஆப்ஷன் செல்லிங் வந்து பண்ணுறேன். ஆப்ஷன் பையிங் வந்து நிஃப்டியில் வந்து பண்ணுறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி வந்து கொடுக்கணும் இல்லையா, அதுவுமே சேர்த்து வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நான் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி கோர்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆசான் புத்தகம் லான்ச் பண்ணதுக்கப்புறம் அந்த கோர்ஸ் எதுவுமே வந்து எடுக்கிறது கிடையாது. ஆனால் கோர்ஸ் வந்து நான் ஃப்ரீயாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மூணு புக்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கோர்ஸ் நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி இந்த புத்தகத்தை நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னா ஒரு கதை மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கும். நீங்கள் ஸ்கூலில் அறிவியல், கணிதம் இதெல்லாம் வந்து படிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த புத்தகம் வந்து இருக்காது. ஏன் அப்படி நான் கொடுக்கல அப்படின்னா ஒரு கிளாஸில் வந்து நூறு பேர் இருக்கான் அப்படின்னா ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் மட்டும்தான் அந்த புக்கை வந்து ஃபுல்லாக வந்து படித்து முடிப்பாங்க. அதில் கதை எதுவுமே இருக்காது. ஆனால் ஃபுல்லாக வந்து படித்து முடிக்கிறது ஒரு அஞ்சு பேர் மட்டும்தான் நல்லா மார்க் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மீதி தொண்ணூத்தஞ்சு பேர் வந்து எது முக்கியமான கேள்வியோ அதை மட்டும்தான் படிச்சுட்டு எக்ஸாமுக்கு வந்து போவாங்க. ஸோ அவங்களும் புக்கை வந்து ஃபுல்லாக வந்து படிக்கணும் இல்லையா, அதனால தான் ஸ்டோரி மாதிரி சொல்லி கொடுத்துருப்பேன். ஸ்டோரி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறனால புத்தகம் படிக்கிற பழக்கமே இல்லாதவங்க கூட இந்த புக்கை வந்து ஃபுல்லாக வந்து படிச்சிருக்க முடியும். நீங்கள் கண்டிப்பாக இந்த புக்கை வந்து படிச்சுட்டு வீடியோ வந்து பார்ப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்க, கதை நல்லா இருந்துச்சு, ஈஸியாக படிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, முடிஞ்ச ஒரு கமெண்ட்மே பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மூணு புத்தகம் மட்டும் நான் எழுதலைங்க. ராயரின் மகுடம், தஞ்சையின் வாசம், இந்த மாதிரி ரெண்டு புத்தகம் வந்து எழுதியிருக்கேன். இது வந்து டோட்டலாக வந்து ஒரு கதை புத்தகம். Part one, part two, part three அந்த மாதிரி வந்து வரும். ரெண்டு புத்தகம் எழுதியிருக்கேன். இன்னொரு புத்தகம் வந்து எழுதணும். ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு புத்தகம் எழுதுறதெல்லாம் பிடிக்குமா அப்படிலாம் கேட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து கிடையாதுங்க. நான் எழுத ஸ்டார்ட் பண்ணேன், அதுக்கப்புறம் பிடிச்சிருச்சு, நல்லா வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து எழுத ஸ்டாப் பண்ணவே முடியல. ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் தான். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தோணி எழுத ஆரம்பிச்சு அப்படியே எழுத ஆரம்பிச்சிட்டேன் நான். சில பேர்லாம் கேட்டீங்க, நானும் புக்கு வந்து எழுத ஆசைப்பட்றேன் ப்ரோ, எப்படி எழுதுறதுன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நிறைய புத்தகங்கள் படிங்க, அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிங்க. எப்படி எழுதலாம், என்ன ஸ்டோரி எழுதலாம் அதெல்லாம் யோசிக்காதீங்க, எழுத ஆரம்பிங்க, ஸ்டோரி தானாக வந்து உருவாகும். ஸோ ட்ரேடிங்கில் வந்து நிறைய பேர் லாஸ் வந்து பண்ணுறாங்களா அப்படின்னா நிச்சயமாக நிறைய பேர் லாஸ் வந்து பண்ணுறாங்க தான். அப்படி லாஸ் பண்ணுற நிறையா பேர்கிட்ட போய் கேட்டிங்க அப்படின்னா அவங்க பங்குச்சந்தையை ப்ராப்பராக வந்து கற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் தப்பு வந்து பண்ணாதீங்க. நான் தப்பு வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணேன். நான் ரெண்டு வருஷத்தில் வெளியே போயிருந்தேன் அப்படின்னா என்கிட்ட வந்து யாராச்சும் கேட்கும்போது அதெல்லாம் உள்ளே போயிடாத, ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ யார்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா இதை பற்றி என்ன உண்மையோ அதை நான் எடுத்து சொல்லுவேன் உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்களே வந்து முடிவு பண்ணுங்கள். ட்ரேடிங் வந்து ப்ராப்பராக வந்து கற்றுக்கோங்க. நீங்கள் புக்கு தான் படிக்கணும், கோர்ஸ் தான் போகணும் அப்படின்னு அவசியம் வந்து கிடையாதுங்க. யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன், நிறைய பேர் போட்டிருக்காங்க, அது கூட வந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.